அந்த விண்ணையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணில் என்னையும் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கியும் தாய் தமிழ் உறவுகளுக்கு வாழ்த்துகளையும் கூறி துவங்குகிறேன். இப்போ என்னென்னா, இப்போ கடந்த ரெண்டு மாதமாக, அதாவது நவம்பர் எட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து மேலூர் பகுதி, மதுரை மேலூர் பகுதியில் ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டது. என்ன அப்படின்னா, அந்த கடந்த நவம்பர் ஏழாம் தேதி ஒன்றிய அரசு வந்து மேலூர் பகுதியை உள்ளடக்கி ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு வந்து டங்ஸ்டன் கனிமம் எடுத்துக்கொள்வதற்கு தூத்துக்குடி வேதாந்தா நிறுவனத்தினுடைய இன துணை நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் என்கிற நிறுவனத்திற்கு ஒரு உரிமை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் ஏலத்தை எடுத்திருக்கிறார்கள். அந்த ஏழாம் தேதி எடுத்த ஏலம் ஒரு அங்கிட்டு ஒரு இரண்டு மூன்று நாட்களில் வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் என்கிற நாளிதழில் வந்து அது செய்தியாக வெளியானதிலிருந்து இங்கு பரபரப்பை தொத்திக்கிருச்சு. அந்த செய்தி வெளியான உடனே நம்மளை வந்து தோழர் கம்பூர் செல்வராஜ் அவர்கள் வந்து தொடர்பு கொண்டு இது மாதிரியான ஒரு ஏலம் விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுக்குலேருந்து நம்ம சில தகவல்களை நம்மளும் தோழர் தோழர் செல்வராஜ், நம்ம சுற்றுச்சூழல் ஆர்வலர் தோழர் முகிலன் போன்றவர்கள்லாம் அதை திரட்டி என்ன செய்கிறோம்னா, நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் முதல்ல மதுரை மாவட்ட ஆட்சியர்கிட்ட போய் நம்ம நேரடியாக வந்து அதுக்கான மனு, இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை வந்து இங்கே ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு கொடுக்கும்போது ஆட்சியர், மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி ஒரு திட்டம் இருக்குது எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து சொல்கிறாங்க. அப்போ அதன் பிறகு வந்து மதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற சு வெங்கடேசன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அதன் பிறகு வந்து இந்த மக்கள் மத்தியில் வந்து இந்த செய்தி வந்து காட்டு தீ போல் பரவுது. அப்படி பரவும் பொழுது அந்த செய்திகள் வந்து மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஏன் இந்த டங்ஸ்டன் திட்டத்தை நம்ம எதுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய தேவையும் கடமை இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டம் செயல்படுத்தப்படுமானால் இங்கு வந்து நீர், நிலம், காற்று இவை அனைத்தும் வந்து மாசுபடுத்தப்பட்டுரும். அப்போ இந்த மாசுபடுத்தப்பட்ட நீர், நிலம், காற்றுகளில் மனிதர்களில் மட்டுமல்லாமல் எந்த ஒரு உயிரினமும் வாழ தகுதியற்றதாக இருக்குது. என்ன அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இந்த பூமியை வந்து நாம் நீங்கள் வாழ்வதற்கு ஏற்ற தொட்டிலாக படைத்திருக்கிறோம் அப்படிங்கிறான். அப்போ இந்த பூமியை அழித்து விட்டு இங்கு வேறு எதுவும் வாழ முடியாது. பூமியை அழித்து விட்டால் பூமிக்கு மாற்றம் என்பது கிடையாது. அப்போ இந்த மக்கள் போய் எங்கு வாழ முடியும்? இந்த உயிரினங்கள் எங்கு வாழ முடியும்? ஒரு ஒரு உயிரினம் இன்னொரு உயிரினை சார்ந்து வாழக்கூடிய ஒரு சங்கிலி தொடராகத்தான் இந்த இயற்கை படைக்கப்பட்டிருக்கிறது, இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இயற்கை அப்படித்தான் அமைந்திருக்கிறது. அப்போ இந்த டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது நீர்நிலைகளையும் மலைகளையும் மக்களையும் வளங்களையும் வந்து ஒரு கொள்ளையடிக்கும் திட்டமாக தான் இருக்குது. இது என்ன, இது வந்து எப்படின்னா, நம்ம இந்த உலக அளவில், இந்த பூமி பந்தில், பன்னாட்டு அளவில் ஏற்கனவே வளர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த டங்ஸ்டன் திட்டத்தில், இந்த டங்ஸ்டன் கனிமத்தில் வந்து கோலோச்சிக்கிட்டு இருக்க நாடான சைனா போன்ற நாடுகள் இதெல்லாம் வந்து எப்படி இந்த சுரங்க திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு படிப்பினையாக எடுத்துக்கிற வேண்டிய தேவை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டங்ஸ்டன் திட்டம் அப்படின்பது இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் பூமியின் அடியாழத்தில் அவர்கள் சென்று தான் இந்த கனிமங்களை எடுப்பதாக வந்து நமக்கு தெரிய வருது. இதில் வந்து பார்த்தோம்னா அந்த டங்ஸ்டனை பிரித்து எடுக்கிறதுக்கு அவங்க சே சே பயன்படுத்தக்கூடிய அந்த ரசாயனங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து சயனைடுக்கு ஒப்பான ரசாயனங்களை வந்து அவங்க பயன்படுத்துகிறதாக தகவல் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த ரசாயனங்கள் வந்து தனிமத்தை பிரித்து எடுக்கும்போது அதில் வந்து வெளியேறக்கூடிய தனிமங்களாக அந்த ரசாயனங்கள் என்னென்னா ஆர்சானிக்கு, மொலிப்டினா, காட்மியம் போன்ற ரசாயனங்கள் வந்து வெளிப்படுது. இந்த ரசாயனங்கள் வந்து அங்கே ப அந்த இடத்துல உள்ள நீர்லையும் காற்றுலையும் கலந்து விடுகிறது. அப்போ இந்த காற்றில் கலந்து விட்டால் இந்த காற்று என்ன செய்யுதுன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த சுரங்கம் அமைக்கப்பட்டதிலிருந்து அறுபது கிலோமீட்டர் விட்டத்துக்கு வந்து காற்று நச்சாக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் அறிவியல் ஆய்வறிக்கைகள் சொல்லுது. அப்போ ஒரு இடத்துல அமைக்கப்பட்ட அறுபது கிலோமீட்டர் அப்படின்னா அறுபது கிலோமீட்டருங்கிறது நம்ம சாலை மார்க்கமாக பயணிக்கிற ஒரு கிலோமீட்டரில் ஏர் டிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. ஏர் டிஸ்டன்ஸ்னால் விமானம் பயணிக்கக்கூடிய அந்த தூரத்தை கணக்கிட்டு அறுபது கிலோமீட்டர்னா அப்போ நம்ம அதை கணக்கு பண்ணிக்க வேண்டியதான். அந்த மேலூர் பகுதியில் இந்த சுரங்கம் அமையப்பெற்றால் நீங்கள் அந்த ஏர் டிஸ்டன்ஸ் எடுத்தீங்கன்னா இங்கு திருச்சி வரையிலும், இந்த வடபுறத்தில் திருச்சி வரையிலும், தென்புறத்தில் நெல்லை வரையிலும், கிழக்கு புறத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ராமநாதபுரத்தை தாண்டிலும் அந்த கடற்கரையை ஒட்டி ராமேஸ்வரம் வரைக்கும் கூட போகிறதுக்கான அந்த வாய்ப்பு இருக்குது. இப்படி இந்த அறுபது கிலோமீட்டர் விட்டத்துக்கு காற்று நச்சாகிரும். அந்த காற்றில் வந்து இந்த க வெளியேறக்கூடிய ரசாயனங்கள் கலந்துடும். அப்படி கலக்கும் பொழுது அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த காற்றை நச்சு காற்றை சுவாசிக்கும் பொழுது அவர்கள் வந்து நோயாளிகளாக மாறிவிடுவார்கள். இதுக்கு உதாரணமாக வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் நிறுவனம் வரும் பொழுது என்ன சொன்னாங்கன்னா, அந்த குடும்பத்தில் நம்ம ஒரு ஆளுக்கு வந்து வேலை தருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த நிறுவனம் பேசி வந்தாங்க. ஆனால் அந்த வேலையும் தரப்படலை. ஆனால் அங்கு வீடு வீட்டு வீடு வீட்டுக்கு புற்றுநோயாளிகள் அதிகரித்த வண்ணம் இருந்ததுனால தான் அங்குள்ள மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டு அந்த மக்களே வந்து அந்த எதிர்க்காக போராடுறாங்க. ஒட்டுமொத்த மக்களும் இணைந்து தூத்துக்குடியில் ஒரு பேரணி நடத்தி அந்த நிறுவனத்தை வந்து மூடுவதற்காக போராட்டத்தை வந்து கையில் எடுத்தாங்க. அப்போ அது போன்று இந்த டங்ஸ்டன் மைனிங் அமைந்தும் பொழுது இந்த அறுபது கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள காற்று நச்சாயிரும். அப்போ அந்த காற்றும் நச்சாயிரும், நீ நீரும் நச்சாயிரும். இந்த நீர் என்ன செய்யுமா, நீரில் கலக்கும் பொழுது அந்த நீர் வந்து அமிலத்தன்மையாக மாறிவிடும். இந்த நீர் வந்து முழுக்க முழுக்க அமிலத்தன்மையாக மாறும். நீங்கள் பெரு, மியான்மர் போன்ற நாடுகளில் வந்து இந்த டங்ஸ்டன் எடுத்ததுனால கிராமங்களில் குடிநீர் குடிப்பதற்கு குடிநீர் இல்லாததுனால பல கிராமங்கள் அந்த மக்கள் வெளியேற்றம் வெளியேற்றமாயிருக்கிறாங்க. நீங்கள் அதே போல் நம் நிறைய இடங்கள்ல இது மாதிரியான மைனிங் நடந்த இடத்துல இருந்து மக்கள் வெளியேற்றம் இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த டங்ஸ்டன் தனிமத்தில் பெரிய முடிசூடா மன்னனாக இருக்கக்கூடிய சைனா, சைனாவில் வந்து ஹுனான், ஜியாங்சி அப்படிங்கிற இரண்டு மாகாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பனிரெண்டு ஏரிகள் வந்து இதில் நாசமாயிருக்கு. பனிரெண்டு ஏரிகளை வந்து முழுக்க முழுக்க நாசமாயிருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா பாண்டா அப்படிங்கிற பாசன பகுதி முழுக்க முழுக்க வந்து அமிலத்தன்மையாக போயிடுச்சு. அந்த அமில நீரூற்றுகளாக இருக்குது. அந்த பாசனங்களில் அந்த பாசன பகுதி பாண்டா பாசன பகுதிகளில் வந்து விவசாயமே செய்ய முடியாத அளவுக்கு பூரா அமில நீரூற்றாக மாறினதுனால விவசாயம் செய்ய முடியாத நிலை ஆயிடுச்சு. அதே போல் மொண்டானா அப்படிங்கிற ஏரி எண்பது விழுக்காடு ஆறு, மொண்டானாங்கிற ஆறு எண்பது விழுக்காடு அளவிற்கு வந்து அமிலத்தன்மையாக மாறி இருக்கு. நீங்கள் அதே போல் ரஷ்யாவை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க இந்த கழிவுகளை வந்து பசிபிக் கடலில் கலக்கிறாங்க. அப்படி கலக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அதனுடைய பிஹெச் வேல்யூ, அதனுடைய வந்து அமிலத்தன்மை, காரத்தன்மை எல்லாமே வந்து வந்து ஐந்து மடங்குக்கு மேலே அதிகரித்து அங்கு வாழக்கூடிய கடல் உயிரினங்கள்லாம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருச்சு. அங்கே அந்த அந்த பகுதியில் இப்போ இருக்கக்கூடிய கடல் உயிரினங்களை மனிதர்கள் சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாத ஆயிடுச்சு. நீங்கள் வந்து பன்னாட்டவையான ஐநா சபையில் வந்து WHO, world health ஆர்கனைசேஷன்ற ஒரு அமைப்பு வந்து இந்த சுகாதார சம்பந்தமாக ஆய்வு நடத்துது. அந்த அறிக்கை வந்து குடிநீருக்கு இவ்வளவு பிஹெச் வேல்யூ இருக்கலாம், இவ்வளவு இது இருக்கலாம் சொல்லி ஒரு அவங்களுடைய அந்த வரையறையெல்லாம் தாண்டி இங்கே குடிநீரே சுத்தமாக இல்லாத நிலைமையில போகுது. அப்போ அந்த நீர்நிலைகளை கலக்கும் போது என்ன செய்யணும்னா நீர்நிலை நச்சாயிருது, அமிலத்தன்மை. அந்த அமிலத்தன்மையான நீரை வந்து நம்ம வேளாண்மைக்கு பயன்படுத்த முடியாது, கால்நடைகள் குடிக்க முடியாது, மனிதர்கள் குடிக்க முடியாது. அப்போ கால்நடைகள், பிற உயிரினங்கள், வேளாண்மை, மனிதர்கள் யாருமே பயன்படுத்த முடியாத ஒரு நீர். அப்படி இருக்கும் பொழுது இங்கு எப்படி மாந்தர்கள் வாழ முடியும்? மாந்த இனமே வாழ முடியாத ஒரு சூழலில் ஏற்பட்டு போயிடும். அப்போ ஒரு நெல், புல், பூண்டு வளைந்தால்தான் அங்கு வந்து கால்நடைகளும் இன்ன பிற உயிரினங்களும் அங்கே வாழ முடியும். அப்போ அந்த உயிரினங்கள் வாழ்ந்தால்தான் மாந்தர்கள் அங்கே வாழ முடியும். அப்போ யாருமே வாழ முடியாத ஒரு என்ன செய்யணும்னா ஒரு பாலைவன பிரதேசமாக இந்த பகுதிகள் மாறிவிடும். நீர்நிலைகள் தொடர்ந்து வந்து இது மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த வேளாண்மைக்கு எதிராக வந்து ஒரு இயற்கைக்கு எதிரான நிலை ஏற்பட்டுரும். அப்போ நீர் வந்து நச்சாயிருச்சு, காற்று நச்சாயிருச்சுன்னா என்ன செய்யுமா, நிலம் மலட்டுத்தன்மை ஆயிரும். இங்கு வேலை விவசாயிகள் வந்து இந்த நிலத்தை வந்து பண்படுத்தி வேளாண்மை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இந்த நிலத்தை புண்படுத்தி இதில் இருந்து தனிமங்களை பிரித்தெடுக்கக்கூடிய இந்த மாதிரியான வேதாந்தா போன்ற அந்த மைனிங் நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசு அனுமதி அளிக்கிறது வந்து மிக கவலைக்கிடமாக இருக்குது. நீங்கள் இந்த வேதாந்தா நிறுவனத்தை வந்து கடந்த மாதங்கள் இரண்டு மாதத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, இந்திய உச்சநீதிமன்றம் இந்த வேதாந்தா நிறுவனம் எந்த ஒரு சட்டத்திட்டத்துக்கும் ஒரு எந்த ஒரு விதிமுறையையும் பின்பற்றாத ஒரு காட்டுமிராண்டி நிறுவனம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரையறையை சொல்லியிருக்காங்க, ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு சட்டத்திட்டங்களுக்கும் விதிமுறைகளையும் பின்பற்றாத ஒரு நிறுவனம் இந்த இந்திய அரசுக்குள்ளே அதை செயல்படுறதுக்கு அந்த அதி அந்த நிறுவனத்துக்கு அனுமதியை முதல்ல மறுக்கணும் ஒன்றிய அரசு. அதை விட்டுட்டு தொடர்ந்து அவர்களுக்கு வந்து இது போன்ற சுரங்க தொழிலில் ஈடுபடுறதுக்கு அனுமதி அளிப்பது என்பது மிகப்பெரிய வந்து அச்சமாக இருக்குது. ஏன்னா இவர்கள் வந்து எந்த ஒரு சட்டத்திட்ட விதிமுறையும் பின்பற்ற மாட்டாங்கன்னா எப்படி அதில் அவங்கள வச்சு எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும்? இதே வந்து ஒரு தனி மனிதன் வந்து ஒரு சட்டத்திட்டங்களை பின்பற்றாமல் இருந்து அந்த அரசும் காவல்துறையும் பார்த்துக்கிட்டு இருந்துருமா? அவர்கள் மீது எத்தனையோ சட்டங்கள், கொடுஞ்சட்டங்கள், உப்பா அது போன்ற சட்டங்களை பாய்ச்சி அவர்களை வந்து வாழ்நாள் முழுவதும் வந்து சிறையில் வைத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பல இஸ்லாமியர்கள் வந்து விசாரணை சிறை கைதிகளாகவே இருக்கிறாங்க. பரோலே மறுக்கப்படுற நிலையிலோட சில சிறை கைதிகள்லாம் இருக்கிறாங்க. அப்படி தனி மனிதர்களை வந்து நீங்கள் பண்ணும் பொழுது ஒரு நிறுவனம் வந்து சட்டத்திட்டத்துக்கும் விதிமுறைக்கும் வந்து கட்டுப்பட்டு போகாத நிறுவனத்தை எப்படி நீங்கள் தடை செய்யணும்? அப்போ தடை செய்யாமல் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கும் அந்த நிறுவனத்துக்கு என்ன தொடர்பு, அந்த நிறுவனம் உங்களுக்கு என்ன கொடுத்து, இப்படிங்கிற பல கேள்விகள்லாம் அதில் இருக்குது. நம்ம அதை விட்டாலும் இந்த இயற்கையை, மண்ணை, மலையை, மக்களை பாதுகாக்கிறதுக்காக இங்கு தொடர்ந்து இந்த மக்களோடு மக்கள் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் நின்று போராடி வருது. அந்த நவம்பர் பதினெட்டாம் தேதி மதுரை ஆட்சியர்கிட்ட முதல் மனுவை கொடுக்கும் பொழுது ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் அதன் உடன் இருந்து அந்த மனுவை கொடுத்துச்சு. அதன் பிறகு அந்த பதினெட்டாம் தேதி இருந்து இந்த பகுதியில் நடக்கக்கூடிய தொடர் போராட்டங்களில் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வந்து மக்களோடு மக்களாக நின்று கொண்டிருக்கிறது. அந்த டங்ஸ்டனை எதிர்ப்பதற்காக டங்ஸ்டன் சுரங்க திட்ட எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்புங்கிற அந்த கூட்டமைப்பில் ஒரு முக்கிய அங்கத்தினராக ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இருந்து வருகிறது. அதை பார்த்தீங்கன்னா அந்த பதின பதினெட்டாம் தேதி மனு கொடுத்ததுக்கு பிறகு அந்த கூட்டமைப்பு தொடர்ந்து இயங்கி என்ன செய்யுதுன்னா டிசம்பர் ஒன்பதாம் தேதி மதுரையில் கூடி ஒரு ஆர்ப்பாட்டத்தை அந்த கூட்டமைப்பு அறிவிக்குது. அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற அன்று தான் அந்த சட்டமன்ற கூட்டம் கூடி சட்டமன்றத்தில் ஏகமனதாக அந்த திட்டத்துக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. அந்த தீர்மானத்துக்கும் இதுவரை எந்த மதிப்பும் இல்லை. ஒன்றிய அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் மறு ஆய்வு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமாற்று வேலையை, ஒரு மோசடித்தனமான வேலையை செய்கிறாங்க. ம மறு ஆய்வுன்னா என்ன செய்கிறாங்கன்னா, அங்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த இன்றைய தமிழக அரசு பொறுப்பேற்ற இந்த தமிழக முதல்வர் வந்து அரிட்டாவட்டியை சுற்றி வந்து ஒரு பல்லுயிர் பாதுகாப்பு தளம்ங்கிற ஒரு தளத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழகத்தின் முதல் பல்லுயிர் பாதுகாப்பு தளமாக அறிவிக்கிறாங்க. அந்த பல்லுயிர் பாதுகாப்பு தளத்தில் பார்த்தீங்கன்னா மிக அரிய உயிரினங்களாக இந்த உலகத்தில் அழிந்து வரக்கூடிய மிக சொற்ப எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய ராஜாளி கழுகு, தேவாங்கு இது போன்ற விலங்குகளும் பறவை இனங்களும் அங்கு வாழக்கூடிய பகுதியாக அது கண்டறியப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு அது அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி அறிவிக்கப்படுவதற்கு மதுரையில் ஆட்சியராக இருந்த சகாயம் அவர்களும் நம்மிடையே வந்து வாழ்ந்து மறைந்த ரவிச்சந்திரன் என்ற சகோதரர், அவர் இய மிகச்சிறந்த இயற்கை சூழலியல் செயல்பாட்டாளர், அவருடைய முன்முயற்சியில் அவர் ஆட்சியராக இருந்த சகாய் அவர்களுடைய வழிகாட்டுதலில் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பல்லுயிர் பாதுகாப்பு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த பறவை இன ஆர்வலர்கள்லாம் அந்த அந்த ஆய்வாளர்கள்லாம் மிக முக்கிய ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பறவைகள் வந்து கருவுறுவதற்கும் தங்களுடைய இனப்பெருக்கத்திற்கும் இந்த பகுதிக்கு வந்து செல்லுது. ஆனால் இந்த அப்படி வரக்கூடிய அந்த பறவை இனங்களை வந்து நம்ம புகைப்பட கருவி மூலமாக சாதாரணமாக அந்த புகைப்படம் எடுத்தாலே அதிலிருந்து வரக்கூடிய மெல்லிய அதிர்வுகளும் அதிலிருந்து வரக்கூடிய சிறிய சத்தங்கள், அதாவது மனிதர்களுடைய மனிதர்களால் உணர்ந்து கொள்ள முடியாத அந்த மிகச்சிறிய இருபது டெசிபிளுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகளும் கூட அந்த விலங்குகளுக்கும் அந்த பார்வை பறவைகளும் கருச்சிதைவு ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால அவங்க வந்து மிக கவனமாக கையாண்டு தான் அந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து ஆவணப்படுத்தி அரசுக்கெல்லாம் அனுப்புனாங்க. அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய வெடி வைக்கக்கூடிய இந்த சுரங்க திட்டம் அந்த பகுதியில் செயல்பட்டால் இந்த உலகத்தில் அரிய உயிரினங்கள் எப்படி இருக்க முடியும்? அந்த உயிரினங்களை வந்து பல்கி பெருகி பெருக்கி நம்முடைய சந்ததியினருக்கு இப்படியெல்லாம் இருந்துச்சு நம்ம காட்டக்கூடிய ஒரு சூழலையே அழித்துட்டு இப்போ நம்ம பல உயிரினங்கள் வாழ்ந்ததாக வந்து அறிவியல் ஆய்வகத்திலையும் இதுலையும் இப்போ இப்போ புகைப்பட வழியாகவும் ஒரு கற்பனை கதாபாத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இப்போ இருக்கக்கூடிய உயிரினங்களையும் இந்த பறவை இனங்களையும் அழிக்க முற்படுறாங்க. அப்போ இந்த வந்து இந்த பூமியை நம்ம வந்து காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்குது. இது போன்ற வந்து நச்சு த நீரை நச்சாக்கி, நிலத்தை மலடாக்கி, காற்றை நச்சாக்கி, மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தி அதில் வந்து பணம் ஈட்டி பொருளாதாரத்தை ஈட்டி, அப்படி ஈட்டக்கூடிய பொருளாதாரம் இந்திய அரசுக்கு செல்லுதானா? இல்லை. ஏன்னா அப்படி இந்திய அரசுக்கு அந்த பொருளாதார மக்களையும் மண்ணையும் மலைகளையும் நீர்நிலைகளையும் இயற்கையும் அழித்து விட்டு வரக்கூடிய அந்த பொருளாதாரம் இந்திய அரசுக்கு செல்ல வேண்டுமா அப்படியும் இல்லை. ஏன்னா இந்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனம் இந்த சுரங்க திட்டத்தை ஏலம் எடுக்கலை. இது வந்து எங்கு போனாலும், அதாவது ஆப்பிரிக்க நாடுகளானாலும் சரி, வடகிழக்கு நம்ம இந்தியா வடகிழக்கு மாநிலங்கள் ஆனாலும் சரி, தூத்துக்குடி ஆனாலும் சரி, எங்கே போனாலும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அங்கு மாந்த படுகொலைகள் நிகழ் நிகழ்ந்திருக்க காரணமாக இருந்த எந்த உச்சநீதிமன்றம் சொன்னது போன்ற எந்த சட்டத்திட்டத்துக்கு விதிமுறை கட்டுப்படாத ஒரு நிறுவனமான வேதாந்தா நிறுவனத்தில் வந்து ஹிந்து ஜிங்க் ஹிந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெடுக்கு வந்து தான் எடுத்திருக்கிறாங்க. அவன் எடுத்து என்ன லாபத்தை வந்து இந்திய அரசுக்காக கொடுக்க போகிறேன், அவன் எங்கே கொடுக்க போகிறேன்? அப்போ இது ஏன் இது மூன்ற வளரும் மூன்றாம் தர நாடுகளில் வந்து இந்த சோதனை செய்யப்படுதுன்னா, நீங்கள் வந்து அந்த ஏற்கனவே நம்ம சைனாவில் பார்த்த மாதிரி அந்த ஜியாங்சிங்கிற மாகாணத்தில் அதை அந்த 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 சுரங்கத்தெல்லாம் மூன்று நிலைக்கு வந்துருச்சு. ஏன் அப்படின்னா அங்கு பிறந்த குழந்தைகள் மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்ததாக ஒரு ஒரு தகவல் வந்து நம்ம இணையத்தில் பார்க்குறோம். அப்போ அது போன்ற ஒரு செயல் வந்து அப்போ குழந்தைகள் மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறக்கும், நம்ம எல்லாரும் புற்றுநோயாளிகளாக மாறிடுவோம் அப்படின்னா நம்ம சந்ததிகளை அழித்து இந்த பணம் யாருக்கு ஈட்ட போகிறீங்க? அப்போ மேலை நாடுகளுக்கு நீங்கள் ஈட்ட போகிறீங்க. நீங்கள் வந்து இந்த தனிமங்களை நீங்கள் வந்து இந்தியாவுக்கு எடுக்க போறீங்களான்னா இல்லை, வெளிநாட்டுகளுக்கு விற்க போறீங்க. அப்போ வளர்ந்த நாடுகள் என்ன செய்யுதுன்னா தங்களுடைய நாடுகளில் இது போன்ற சூழல் கால இது சூழ்நிலைகளை அழிக்காமல் பாதுகாத்து கொண்டு இந்தியா போன்ற வளரும் மூன்றாம் நாடுகளில் போய் இந்த மக்கள் வளங்களை அழித்து இங்குள்ள இயற்கை சூழல்களை கெடுத்து இங்கு உள்ள வளச்சுரண்டல் தான் இது போன்ற ஒரு விஷயமா இருக்குது. இது போன்ற பொருளாதாரத்தில் பன்னாட்டு பொருளாதார பொருளாதாரத்தை அடக்கி ஆளக்கூடிய சில சிலர் வந்து இந்திய அரசையும் அடிமையாக்கி அங்கு உள்ள இது போன்ற நிறுவனங்களை கைக்கூலிகளாக வைத்துக்கொண்டு இந்த மண்ணையும் மக்களையும் கெடுத்து மலடாக்கி இவர்கள் இங்குள்ள வளத்தை சுரண்டி அந்நிய அந்நிய தேசத்தவர்கள் உன்று கொழுப்பதற்கு தான் இந்த மாதிரி திட்டமாக இருக்குது. அதனால வந்து நம்ம இந்த திட்டத்தை வந்து கடுமையாக வந்து எதிர்த்து வர்றோம். அப்போ இந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட வேண்டியது. அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு மனிதன் வாழணும், ஒரு உயிரினங்கள் வாழணுமே, அதுதான் அறிவியல் முன்னேற்றமாக இருக்க முடியுமே ஒழிய, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து காமராஜர் முதல்வராக இருக்கும் பொழுது இங்கே தும்பைப்பட்டியை சேர்ந்த ஐயா கக்கனா கக்கனார் அவர்கள் இங்கே அமைச்சராக இருக்கும் பொழுது மதுரைக்கு வந்து வேளாண்மை கல்லூரியை கொண்டு வந்தாங்க. அது வந்து பாறைகளும் மேடு பள்ளங்களாக இருந்ததை சமன்படுத்தி அதை வந்து சரி பண்ணி அங்கே வந்து வேளாண் பள்ளி, இப்படித்தான் வந்து அறிவியல் முன்னேற்றம் இருக்கணும் ஒழிய, அதுபோல் நம்ம மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் வைக்கணும் நீண்ட நாளாக கோரிக்கை விட்டுருக்காங்க. அதுக்கு எந்த ஒரு அரசுகளும் முடிவெடுக்காமல் நீங்கள் இது போன்று வேளாண்மையையும் மலைகளையும் குன்றுகளையும் அழித்து விட்டு நீங்கள் காலச்சூழல் மாறிடும். நீங்கள் இன்றைக்கு வந்து இந்த பன்னாட்டு அளவில் இன்றைக்கி எது பெரிய மிக சவாலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இது மாதிரியான சூழ்நிலைகள் மாறுவது தான். நீங்கள் வந்து அந்த பூமி வெப்பமயமாதல், இந்த காலங்கள் பருவ காலங்கள் மாறி மாறி வர்றது, நீங்கள் வெயில் காலம் தாமதமாக வர்றது, மழை இல்லாத காலத்தில் மழை பொழிவது, மழை காலங்களில் மிக அபரிமிதமாக மழை பொழிவது, இது மாதிரியான நீங்கள் வந்து மாறுவது தான் வந்து இன்றைக்கு வந்து பன்னாட்டு அளவில் மிகப்பெரிய வந்து அச்சுறுத்தலாகவும் மிகப்பெரிய சவாலாகவும் இருக்குது. கடல் மட்டம் உயர்வதும், கடல் உள்வாங்குவதும், பனிப்பாறைகள் உருகி கொண்டு இருப்பதும் இப்படி இருக்குது. இதை வந்து எப்படி மனிதர்கள் வந்து இதை சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி அதை கண்டுபிடிக்காம நீங்கள் மேலும் இந்த பூமி பந்துகளுக்கு கேடு விளைவிக்கிற மாதிரியே இந்த பூமியை அழிப்பது போலவும் இந்த காலச்சூழலை மாற்றுவது போலவும், இப்போ கூட லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து கடுமையான வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. அங்கு பெரு நெருப்பு உண்டானதுக்கு காரணமே இது மாதிரியான காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் தான் வந்து அதை சொல்கிறாங்க. ஏன்னா அங்கு கடந்த பத்து மாதங்களில் பொழி பொழிய வேண்டிய மழை வந்து பொழியலை, அதில் வந்து பத்து விழுக்காடு அளவு தான் பொழிஞ்சிருக்கு, பனிப்பதி பொழிவும் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காட்டுத்தீ பரவுனதாக சொல்கிறாங்க. அப்போ இது மாதிரியான ஒரு பேரழிவுகளை உருவாக்கக்கூடிய இந்த திட்டங்கள்லாம் இந்த பூமிகளில் இருக்கக்கூடாது என்பது தான் எங்களுடைய நிலைப்பாடு. எனவே இது போன்ற இயற்கைக்கும் இந்த பூமிக்கும் இந்த உயிரினங்களுக்கும் வாழ்விதங்களுக்கும் வேளாண்மைக்கும் இயற்கைக்கும் மண்ணுக்கும் மழைக்கும் எதிரான எந்த திட்டம் இருந்தாலும் நாம் இறுதிவரை எதிர்த்து போராடி கொண்டே இருப்போம். எனவே இது போன்ற காற்றை நச்சாக்கி நம்ம வந்து நம்ம வாழக்கூடிய இந்த நிலத்தையும் இந்த நீரையும் இந்த காற்றையும் நம்ம எப்படி அனுபவிக்கிறோமோ இதே போன்ற நம் சந்ததியினருக்கு நம்ம விட்டு செல்ல வேண்டும். அப்போ வந்து நாம் சந்ததியினருக்கு துரோகம் இழைத்து விடக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம உருவாக்கியது இல்லை, இது நம்ம உருவாக்காத எதையும் அழித்து அழிப்பதற்கு நமக்கு உரிமை இல்லை அப்படிங்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் நாம் உருவாக்காததை நாம் அழிக்கக்கூடாது, நாம் உருவாக்க முடியாததை நம்ம அழிக்கக்கூடாது. அப்போ நமக்கு வந்து எப்படி நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த நீரையும் நிலத்தையும் இந்த வளத்தையும் நமக்கு விட்டு சென்றார்களோ அதே நிலையில் நம்ம குறைந்தபட்சம் அதை அதை அழித்து விடாமலாவது அதை நம் சந்ததியினருக்கு நாம் கடத்தி விட்டு செல்ல வேண்டும். நமது குழந்தைகளுக்கும் நமது பேரப்பிள்ளைகளும் இதை இங்கு வாழ வேண்டும், இந்த மண்ணில் வாழ வேண்டும். ஏன்னா இப்படி தொடர்ந்து நச்சாயிருச்சு, நோய்கள் பரவிருச்சுன்னா நம்ம இந்த பகுதியை விட்டு இந்த மாந்த இனம் புலம்பெறுவதற்கு வழி இல்லை. அப்படி புலம்பெறுவதாக இருந்தால் எவ்வளோ தூரம் புலம்பெறும்? கிட்ட கிட்டத்தட்ட குறைந்தபட்சமாக அறுபது கிலோமீட்டர் தாண்டி நம்ம வடபுறம் போனால் திருச்சியை தாண்டி போகணும், தென்புறம் போனால் நெல்லையை தாண்டி போகணும், நெல்லையை தாண்டி அங்கிட்டு போக முடியாது. ஏன்னா அங்கிட்டு கூடங்குளத்தில் வந்து அணுக்கழிவை அவங்க புதைப்பதற்கு அங்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்காங்க. இப்படி போனால் இந்த ஒட்டுமொத்த தமிழகமும் வந்து சுடுகாடாயிரும் அப்படிங்கிறத நம்ம எச்சரிக்க வேண்டிய கடமை, இந்த மக்களுக்கு எச்சரிக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். அதே போல் January ஏழாம் தேதி நடந்த அந்த நடைபயணத்திலையும் நம்ம வந்து முழுமையாக பங்கேற்றோம். அங்கே வந்து ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அந்த நடைபயணத்தில் பங்கேற்று அந்த நடைபயணம் வந்து இலக்கை நோக்கி போச்சு. அங்கு வந்து காவல்துறை, அரசு துறைகளும் பல்வேறு இந்த போராட்டத்தை நிறுத்துவதற்கும் அதை பிசுபிசுக்க வைப்பதற்கும் பல்வேறு கட்ட நடவடிக்கை எடுத்தாங்க. அதாவது அந்த கள செயல்பாட்டாளர்கள்ட்ட போய் தடை ஆணை வழங்குறது, நடைபயணத்தில் போகிற வழியில் மக்களை குறுக்க அந்த இரும்பு த சாலை தடுப்புகளை அமைத்து மக்களை தடுத்தார்கள். எல்லாத்தையும் மீறி மக்கள் அங்கு தமுக்க மைதானத்தில் கூடுவோம் என்றது போல தமுக்க மைதானத்தில் கூடினார்கள். இந்த செய்தி வந்து மாநில ஒன்றிய அரசுகளுக்கு ஒரு செய்தியை உணர்த்துகிறது. நாங்கள் எங்கள் இலக்கை நோக்கி பயணிப்பதில் எத்துணை தடை வந்தாலும் நாங்கள் அதை பொருட்படுத்த மாட்டோம், அந்த தடைகளை மீறி எங்கள் இலக்கை அடைந்தே தீர்வோம் என்று அந்த January ஏழாம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க அந்த நடைபேரணி தமிழகத்திலே அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு நடந்ததுக்கு பிறகான இந்த தடைப்பேரணி இந்த அரசுகளுக்கு உணர்த்தி இருக்கிறது. எனவே இந்த டங்ஸ்டன் திட்டம் அல்ல மட்டுமல்லாது இயற்கை வளங்களுக்கு எதிராக எந்த ஒரு திட்டம் இங்கு ஏற்பட்டாலும் அதை எதிர்ப்பதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். மக்களுடன் இணைந்து இந்த ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகமும் இணைந்து தயாராக இருக்கிறது. எனவே இந்த டங்ஸ்டன் திட்டத்தை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிக்கும் வரை எங்களுக்கு ஓய்வில்லை, உறக்கமில்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.